அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நம்ம பண்ண போகிற ரெசிபி என்னென்னா கவுனி அரிசி பொங்கல் தான் பண்ண போகிறோம். கவுனி அரிசியை இப்போ ஊற போட்டுடலாங்க. நான் இப்போ நைட்டு ஊற போட போகிறேன், காலையில் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபுல் நைட்டு அது ஊறினா தான் நல்லா வேகும். ஸோ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். நூறு கிராம் கவுனி அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், தொட்டா அப்படி உடையும் அரிசி. கவுனி அரிசி பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். நூறு கிராம் கவுனி அரிசி, வெல்லம் நூறு கிராம், ஒரு பவுலில் வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நெய் தேவையான அளவு, ஏலக்காய் நாலு, உப்பு தேவையான அளவு. கவுனி அரிசி பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கவுனி அரிசியை குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு பங்கு அரிசிக்கு அஞ்சு பங்கு தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் வேக லேட் ஆகும். அரிசிக்கு ஒன்றுக்கு அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டேன். இப்போ வந்து வேக வச்சிடலாம். ஒரு பத்து விசில் விட போகிறேங்க. வெந்தோடனே பார்க்கலாம். பத்து விசில் விட்டுட்டேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, இன்னும் அந்த வெள்ளை கரைசல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, நல்லா குழஞ்சிடும். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு தவா ஹீட் பண்ணியாச்சுங்க. இப்போ வெல்லம் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், வெல்லத்தை நல்லா கரைச்சாச்சு. இப்போ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாங்க. இப்போ அரிசியில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்ருங்க. அதோட கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி அது வேகட்டும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இறுகட்டும். தண்ணி நல்லா இறுகிடுச்சுங்க. இப்போ ஸ்லோவாக வச்சுட்டு கிண்டிக்கலாம். இப்போ நான் பத்து விசில் விட்ருக்கேங்க. இப்போ உங்களுக்கு வேகலைன்னா நீங்கள் பதினஞ்சு விசில் கூட விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கவுனி அரிசி வேக லேட்டாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட வச்சு விசில் நிறையா விட்டிங்கன்னா வெந்துடும். பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் பெஞ்சு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் உப்பு சேர்க்கணும். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னடா பொங்கல்னோடனே முந்திரி திராட்சையெல்லாம் போடலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு இது இந்த பொங்கலில் கொஞ்சம் முந்திரி திராட்சை போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம்.
கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெகுலராக வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியும், கவுனி அரிசியில் பணியாரம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த கவுனி அரிசி பொங்கல் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.